கர்த்தருக்கு சோத்திரம். இன்றைய வேத வசனம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் நான்காம் வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். ஆமென். சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். ஆமென். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் நான்காம் வசனம். கர்த்தர் தம்முடைய ஜனத்தின் மேல் பிரியம் வைக்கிறார். சாந்த குணமுள்ளவர்களை ரட்சிப்பினால் அலங்கரிப்பார். ஆமென். நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம் சங்கீதம் நான்காம் வசனம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களோடு கூட இருப்பாராக. ஆமென்.